மயிலாடுதுறையில் பெந்தகோஸ்தே சர்ச்சினுடைய பாஸ்டராக இருக்கார் கே பிலிப் விஜயேந்திரன் என்பவர். இவருக்கு வயது ஐம்பத்தி எட்டு. இவர் வந்து அங்கே கடந்த ஒரு பத்தாண்டு காலமாக அங்கே அந்த ஊழியம் செய்து வருவதாக தெரிகிறது. இப்போது என்ன அப்படின்னா, ஒரு விடோ பெண் பெண்மணி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு மூன்று குழந்தைகள். அவங்களுக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு ஆக்சிடென்ட்னால அவங்களோட கால் ரொம்ப ஏதோ பிரச்சனை போல், அதனால ரொம்ப வலியில் வேதனையில் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த ரொம்ப வலியில் அவதிப்பட்டு வந்த அவங்களுக்கு இந்த பாஸ்டரோட எப்படியோ ஒரு அறிமுகம் ஏதோ கிடைத்திருக்கு. அது மூலமாக நான் இந்த வலியை வந்து நான் போக்குறேன் அப்படின்னு சொல்லி, இவர் ஏற்கனவே சுகமளிக்கும் கூட்டம் அப்படின்னு அந்த ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கூட்டம்லாம் நிறைய நடத்தி வந்திருக்காரு. இப்போ இதில் நான் ஒரு உன் கால் வலி நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை அழைத்து அவங்களும் போயிருக்காங்க. போ போன இடத்துல ஒரு ஹோலி ஆயில்னு சொல்லி ஒன்று அப்ளை பண்ணுறேன்னு சொல்லி அது மூலமாக அந்த பெண்ணை வந்து பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பெண் இந்த செய்தி வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இது இது இதில் வந்து கம்ப்ளைண்ட்டும் இப்போ ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த அளவுக்கு கேவலமாக நடக்கிறாங்க பாருங்கள். ஒருத்தர் ஒரு பாதிக்கப்பட்டு ஒருத்தர் வரும்போது உதவி செய்கிறேன் என்று சொல்லி ஏமாற்றி எப்படி மனசு வருதுன்னு தெரியல. ஆகவே இந்து பெண்கள் விழிப்போடு இருக்கணும்,
இவங்க ஒரு ஹிந்து பெண் தான்,
விழிப்போடு இருக்கணும். பொதுவாக சர்ச்சு என்று சொன்னாலோ அல்லது பாதிரிமார்கள் என்று சொன்னாலோ பேஸ்டர் என்று சொன்னாலோ அவர்கள் வந்து ஒரு நல்லவர்கள், வல்லவர்கள், ரொம்ப நேர்மையானவர்கள், வெள்ளை அங்கி உடுத்தவர்கள், அப்படியே மாசுபடாத வெள்ளை அங்கி போலவே அப்படியே இருப்பாங்க, வெள்ளை மனசு என்றெல்லாம் நம்பி சினிமாவில் அப்படி தான் சொல்கிறாங்க. பாதிரியான சேவை செய்ய வந்தவர், ஆகவே போகிறாங்க. அப்புறம் நான் பலமுறை நான் ரொம்ப வருஷமாக பார்த்துட்ருக்கேன், இந்த பெந்தகோஸ்தே சர்ச்சை அவர் அந்த மாதிரி போடுவான். என்ன பண்ணுவான்னா, அற்புத சுகமளிக்கும் ஆராதனை கூட்டங்கள் முழு இரவு ஜபம் போடுவோம். சிரிக்காதீங்க, என்ன எனக்கு அப்படியே சிரிப்பு வந்தது. அப்போ அதில் என்ன நடக்குன்னு அவங்க நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ சரியாக தலை போட்டிருக்கான் போல இருக்கு. இப்போ இந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு ஒரு வியாதி இருக்குது, செவிடன் வந்து கேட்கிறான், என்கிட்ட வந்தால் கேட்டுருவான், கால் ஒரு ஹோலி ஆயில் போட்டோம்னா கால் ஒன்று வேகமாக நடக்கும், நல்லா ஓடலாம்,
கேன்சரை சரி பண்ணுறாங்க.
கேன்சர் சரி பண்ணலாம், கிட்னி ஸ்டோன் எடுக்கலாம், எல்லாத்துக்கும் அது ஒரு ஒரு சிடி ஒன்று கொடுப்பாங்க, அந்த கையில் இப்படி வச்சிட்டோம்னா எல்லாம் சரியாகும், இப்படிலாம் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் ஒரு சட்டம் ஒன்று இருக்குது, குவேக்கரி ஆக்ட் என்று. அதாவது ஒரு மருத்துவத்துக்கு பொய்யாக மருத்துவம் பண்ணி பண்ணோம்னா அவங்க வந்து உள்ளே தூக்கி போடலாம்.
அதில் பாருங்க, அப்பாவியாக பல பேர் இந்த ஹோமியோபதி டாக்டர்லாம் இருப்பான். அவனை அது ஏதோ ஒருத்தன் ஒரு வியாதின்னு போயிருப்பான், அவன் சரியாக இருக்காது, உடனே புகார் கொடுத்தான்னா ஹோமியோபதி ஒரு மருத்துவ முறை, எல்லாருக்கும் எல்லா மருந்தும் செட் ஆகும்னு சொல்ல முடியாது. அந்த ஆள் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. யார் நாட்டு மருந்து இருப்பார், சித்த மருத்துவர் இருப்பார், அல்லது ஆயுர்வேத டாக்டர் இருப்பார், போலி மருத்துவர் என்று சொல்லி அவரை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கேஸ் நடந்திருக்கு. ஆனால் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து நான் வந்து இந்த சின்ன குழந்தையாக இருந்து நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி முடவன் நடக்கிறான், செவிடன் கேட்கிறான், குருடன் பார்க்கிறான், அற்புத சுகமளிக்கும் ஆராதனை கூட்டங்கள்லாம் வந்து ஆயிரக்கணக்கில் நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன், போஸ்டரை பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரே ஒரு ஆளை கூட வந்து இவங்க இந்த மாதிரி இவங்களை அரெஸ்ட் பண்ணல இந்த ஆக்ட் பிரகாரம். ஹோமியோபதி மருத்துவரையோ அல்லது நாட்டு மருத்துவரையோ சித்த மருத்துவரையோ ஆயுர்வேத மருத்துவரையோ கைது செய்ய தெரிந்த காவல்துறைக்கு இந்த மாதிரி அற்புத சுகமளிக்கும் ஆராதனை கூட்டங்கள் நடத்தக்கூடிய ஒரே ஒரு பேஸ்டரையோ பாதிரியாரையோ கைது செய்ய ஏன் முடியல? அப்படி பணிந்து அப்படி நடந்திருக்குமா? ஆகவே அரசும் காவல்துறையும் ஒரு வகையில் இவர்களுக்கு உதவி செய்தால் இப்படிப்பட்ட செயல்கள் நடக்கின்றன. அதனால் இது மேலே இன்னொருத்தர் நடத்தக்கூடாது. இது ஒன்று. இன்றைக்கி பேப்பர் நான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ நிறையா செய்தி இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. ராணிப்பேட்டையில் இதே போல் ஒரு சர்ச்சு, சர்ச்சுக்கு வந்து பதினாலு வயசு பொண்ணு வந்திருக்கு. அந்த பொண்ணை இதே போல் அந்த பாலியல் வன்புணர்வு பண்ணி அந்த பொண்ணை வந்து அப்புறம் உடனே சின்ன குழந்தை தெரியாது, பதிமூணு வயசு, உடனே பெரிய பிரச்சனை ஆகி அப்புறம் வந்து போக்சோ சட்டத்தில் உள்ளே போயிருக்கார். இன்றைக்கி செய்தி வந்திருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து பல செய்திகள் ஏற்கனவே பல முறை சிடிவியில் பேசியிருக்கோம். அதெல்லாம் கேட்டால் மனசு அப்படியே வேதனை போடும். அநாத ஆசிரமத்தில் படிக்கிற குழந்தைங்களை போய், அநாத குழந்தைங்க, அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்க, பெண் குழந்தைங்க, அவங்கள போய் எவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க பாருங்க. கேட்க அப்படியே ரத்த கண்ணீர் வருது. மகாபலிபுரத்தில், சென்னை பக்கத்தில் இதே போல் அநாத ஆசிரமத்தில் உள்ள பெண்கள், சின்ன சின்ன குழந்தைங்க, எட்டு வயசு, ஒம்பது வயசு, பத்து வயசு, பதினோரு வயசு, அந்த மாதிரி குழந்தைங்க, பன்னெண்டு வயசு, ஒரு பெண்ணை ஆறு ஆண்டுகள் தொடர்ந்து மிரட்டி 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 பலாத்காரம் செய்து அப்புறம் அந்த பொண்ணு கர்ப்பமாகி அந்த பொண்ணு குழந்தை பிறந்து அப்புறம் தான் விஷயமே வெளியில் வந்திருக்கு. அப்புறம் போக்சோ சட்டத்தில் அந்த அந்த பாதிரியார் கைது பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இது மாதிரி பல செய்திகள். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ் திருச்சியில், அங்கே வந்து ஒரு காலேஜில் படிக்கக்கூடிய ஒரு பெண், அவங்க அம்மா, அவங்க வீட்டுக்காரர் எல்லாம் போல் இருக்கு, ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அந்த அந்த இந்த காலேஜ் ப்ரொஃபஸர் அவர் கூப்பிட்டு இந்த பெண்ணையும் அவங்க அம்மாவையும் இது பண்ணி நெருக்கமாயிட்டு ரெண்டு பேர்கிட்டையும் வந்து பாலியல் அத்துமீறல் பண்ணியிருக்காரு. ஒரு ஸ்டேஜில் அந்த அந்த பெண்ணுக்கு வந்து அந்த படிக்க காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ரொம்ப அது மன உளைச்சலாகி அவங்க தூக்கு இது பல முறை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, டிபார்ட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க, யாரும் கண்டுக்கலை, டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அந்த பெண் இதெல்லாம் எழுதி வச்சுட்டு தூக்கு மாட்டி செத்து போன பிறகு போலீஸ் கேஸ் ஆகி அதன் பிறகு வந்து அந்த அவர் மட்டும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களே தவிர எதுவும் நடவடிக்கை இல்லை. இது நக்கீரனில் வந்திருக்கு இந்த செய்தியெல்லாம்.
நக்கீரன் வந்த பிறகு பல பத்திரிகையிலும் வந்தது. தொடர்ந்து இந்த மாதிரி பல செய்திகள் இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். லூசி கலப்பரான ஒரு அம்மா நன்னா இருந்தவங்க, அந்த கன்னியாஸ்திரிகளுக்கு என்னென்ன அட்டூழியங்கள், பாலியல் அத்துமீறல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன, ஒவ்வொரு கன்னியாஸ்திரி மடத்துல என்னென்ன நடந்துட்டு இருக்குங்கிறத வெட்டளிச்சமாக போட்டு உடச்சிருக்காங்க. ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க கர்த்தரின் நாமத்தில். எடுத்து யாரா அந்த முழக்கல்ல நடந்த பாதிரியார் என்ன பண்ணது, நம்ம அதெல்லாம் பழைய செய்தி ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த புத்தகத்தை எடுத்து படித்து பார்த்தா தெரியும். ஆகவே கேட்கவே அருவருக்கத்தக்க செயல்கள் நடக்கக்கூடிய ஒரு காம கூடாரம் தான் சர்ச்சு, கன்னியாஸ்திரி மடங்கள் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு மோசமாக இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் அப்படியே பொதுப்படையாக அப்படி கேவலமாக சொல்கிறேன், வெறுப்புணர்வு சொல்கிறேன், போய் படித்து பார்த்தா தெரியும். நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். தயவுசெய்து யாரும் கான்வென்ட் ஸ்கூலில் குழந்தைங்களை சேர்க்காதீங்க, பெண் குழந்தைங்களை. ஆபத்து நமக்கு தான், புரிஞ்சுக்கணும். அதுக்காக சொல்ல வரேன். அந்த லூசி கலப்பரா இதில் கர்த்தர் நாமத்தில் எடுத்து படித்து பா தமிழ்லேயே வந்திருக்கு அந்த புத்தகம், படித்து பார்த்தா ஒரு விழிப்புணர்வு வரும். நான் ஒரு ஆங்கில சொல் இருக்குது, வழக்காடல், வழக்கு சொல் சொல்லுவோம் இல்லையா, பழமொழி மாதிரி ஒரு வழக்கு சொல்.
ஆமாம்.
அது என்ன சொல்லுன்னா, there is always an orphanage between a church and convent. அதாவது பாதிரியார் வசிக்கக்கூடிய சர்ச்சு என்று ஒன்று இருக்கின்றது என்று சொன்னால், அதே போல கன்னியாஸ்திரிகள் வாழக்கூடிய கான்வென்ட் என்று ஒன்று இருக்குன்னு சொன்னால், அது ரெண்டுக்கும் மத்தியில் வந்து ஒரு அனாதை ஆசிரமம் இருந்தே தீரும். அர்த்தம் புரிஞ்சுதா? இப்படி ஒரு வழக்கு சொல்லே இருக்கு. அப்படி ஒரு வழக்கு சொல்லே இருக்குன்னா எந்த அளவுக்கு வந்து மோசமாக இந்த கிறிஸ்துவ மதத்தில் இது வழக்கமாக இருக்கின்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை பற்றி ஏற்கனவே நான் ஒரு மாதிரி இதில் பேசினேன், சிடிவியில் ஒரு தடவை இதே போல் பேசும்போது நான் சொன்னேன். இப்போ சமீபத்தில் நான் வேலூர் போக வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. வேலூருக்கு அந்த ShreeTV சார்பாக ஜலகண்டேஸ்வரர் கோயில் பற்றி ஒரு டாக்குமெண்ட் எடுக்கும்போது நானும் கூட போயிருந்தேன். போயிட்டு வாரியார் சுவாமிகள் நிறுவிய அந்த கல்யாண மண்டபம் அங்கே இருக்குது, வேலூர் தாண்டி கொஞ்சம் வெளியில் இருக்குது. அதுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். காரில் போகும்போது பார்த்தா அப்படியே இருக்குங்க. முதல்ல சர்ச்சு வருது, அப்புறம் ஒரு ஆர்ஃபனேஜ் வருது, அனாதை இல்லம் வருது, அதுக்கப்புறம் கான்வென்ட் வருது. அந்த ரோட்லேயே அடுத்தடுத்த building. There is always an orphanage between a church and a convent. இது வேலூரில் நான் பார்த்தா எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்கும். அது அதுக்கு உண்மையான அர்த்தம் அது வேற, ஆனால் அப்படியே இருந்தது பார்த்தேன். நம்ம நண்பர் ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் இருக்கார். நான் இப்போ சொன்ன ஒரு மூணு சம்பவம் சொன்ன உங்களுக்கு ஒன்றா ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்தது இல்லையா? இதே போல் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டில் நடந்த தரவுகளை மட்டுமே குறித்து எனக்கே ஒரு அமைச்சிருக்காங்க. அது அத்தனையும் நான் சொன்னோம்னா அதுக்கே ஒரு ஒரு நாள் ஆகிடும். ஆனால் அவசியம் தெரிஞ்சுக்கணும் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. வெளியில் வந்து தெரியாமல் அப்படி இந்த சர்ச் என்பது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு க்ளோஸ்டு காரிடார் மாதிரி இருக்கும். அதில் நடக்கூடியெல்லாம் யாருக்கும் வெளியில் தெரியவே தெரியாது. யாராவது வெளியில் தெரிஞ்சாச்சுன்னா அந்த ஆள் இருக்க மாட்டார். இதுதான் சர்ச்சுடைய ஒட்டுமொத்த அமைப்பே. எங்கேருந்து ஆரம்பித்து எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்கும். அதையும் மீறி இந்த மாதிரி விஷயங்கள் வெளியே வருகின்றது சொன்னால் அப்போ எவ்வளோ நடந்துட்டு நம்ம ஊகிக்கணும். அதுக்காக அதெல்லாம் சொல்ல வரேன் நான்.
ஒரு படம் ஒன்று வந்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். அந்த படம் பேர் ஹாலிவுட் படம், அது பேர் இர்ரெஃப்யூட்டபிள் ப்ரூஃப் என்று ஒரு படம் வந்திருக்கு. அது என்ன, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்பு வரை, அதுக்கப்புறம் நடந்தது தெரியாது, அதுக்கு முன்பு வரை இருந்த போப், போப்னார் தலைமை மத குரு வாட்டிக்கனில் இருக்கார்.
ஆமாம்
அந்த எந்தெந்த போப்பு, அலெக்சாண்டர் ஆறாம் போப் என்னென்ன பண்ணார், என்னென்ன செக்ஸு கள்ள உறவுகள், என்னென்ன வகையான செக்ஸ் முறைகேடுகள் பண்ணார், அதே மாதிரி ஒவ்வொரு போப் என்னென்ன பண்ணாருங்கிறத பற்றி திரைப்படம் அது. அப்போ மேலேயே அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ சமீபத்தில் போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செய்திகள் சிந்தனைகளில் நாம் ஒரு விஷயம் எடுத்து பேசினோம், கவலையோடு சொன்னோம். ரோமன் கத்தோலிக்க திருச்சபைகளில் நடக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள், சைல்டு அவங்களுக்காக குழந்தைகளுக்கு பதிமூணு வயசு, பதினாலு வயசு, பன்னெண்டு வயசு அந்த மாதிரி பையங்க பெண்கள் ரெண்டு பேருக்குமே நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள் என்ன நடந்திருக்கு, அதுக்காக என்னென்ன புகார் கொடுத்துருக்காங்க, அந்த புகார் பற்றிய இப்போ இந்த சர்ச்சில் இப்போ நீங்கள் சொன்னீங்களே இந்த மாதிரி இந்த சர்ச்சில் மாதிரி நடந்திருக்கு, இது நீங்கள் பெந்தகோஸ் நீங்கள் சர்ச்சு, நான் சொல்ல ஆர்சி சர்ச்சில் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லைன், அந்த லைனை பற்றிய கிளிக் பண்ணிங்கன்னா அப்புறம் கீழே அதை பற்றிய டீட்டெயில்ஸ் முழுக்க ஒரு பக்கம் தனியாக போகும்.
ஆமாம் ஆசஸ்.
திருப்பி ரெண்டாவது மூணு நாலு அப்படியே ஒரு லைன் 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 லைனாக அந்த ஒவ்வொரு லைன் இருக்கிறது மட்டுமே வந்து கிட்டத்தட்ட நூற்றம்பதுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டாக்குமெண்ட் இப்போ என்கிட்ட இல்லை, இதில் இருக்குது, லேப்டாப்பில் இருக்குது. அதை லைன் பை லைனாக இருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட் மட்டுமே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பக்கத்துக்கு வருது.
இப்போ எத்தனை புகார்கள்
எத்தனை புகார்கள், இது வந்த புகார்கள், ஏன்னா வேறு வழியெல்லாம் மாட்டிட்ட புகார்கள், வராத புகார்கள்லாம் நம்ம கணக்கில் எடுக்க முடியாது.
வெளிவந்ததே.
ஆகவே இந்த அளவுக்கு வந்து இந்த சர்ச் என்பது ஒரு அமைப்பை நம்ம புரிந்து கொள்ள வேணும். ஆகவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை நான் சொல்கிறேன். அதனால் உடனடியாக போலீஸ், நம்முடைய காவல்துறை இதே போல் மருத்துவ ரீதியாக போலி மருத்துவர்களுக்கு என்ன இங்கே நடவடிக்கை எடுக்கணும், அதே போல் நடவடிக்கை இப்படிப்பட்ட சர்ச்சு பாஸ்டர் மேலேயும் எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்தால்தான் இதே போன்ற ஏமாற்று விதைகள் இனிமேல் நடக்காமல் மக்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.